Hi friends, வணக்கம் and welcome to Subhashini Boopalan Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். சிகாகோ தமிழ் சங்கத்தில் நடத்தின 5வது உலக திருக்குறள் மாநாட்டுக்கு தான் நம்ம இப்போ கிளம்பிட்டுருக்கோம். ஸோ இந்த திருக்குறள் மாநாடு பார்த்திங்கன்னா 3 நாள் நடக்குது. அதில் ஒரு நாள் போயிட்டு நம்ம அட்டன் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றது தான் நீங்கள் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து ப்ரோக்ராம்க்கு வந்து 6 o'clock time தான் வந்து புக் பண்ணியிருக்கோம். அதனால் முன்னாடி வந்து கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அங்கேருந்து ப்ரோக்ராம் அட்டன் பண்ண போக போகிறோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா சாட்டர்டே சனி பிரதோஷம். அதனால் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா ஒரு 4 o'clock அந்த மாதிரி கிளம்பிட்டோம். நம்மளுக்கு போய் அங்கே கோயிலில் போய் சேர்கிறதுக்குமே வந்து ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ஆகும். ஸோ அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நம்ம அப்படியே வந்து ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துக்கு வந்து போயிடலாம். அங்கேருந்து ப்ரோக்ராம் நடக்கிற இடம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ் டிரைவு. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் தான் நம்ம எப்பயுமே வர கோயில். நம்மளோட விலாக்லேயுமே நீங்கள் நிறையா வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ உள்ளே போயிட்டு நாங்கள் சாமிலாம் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நேராக வந்து அப்புறம் கஃபிடேரியாவுக்கு வந்துட்டோம். கஃபிடேரியாவில் பார்த்திங்கன்னா இங்கே மேங்கோ லஸ்ஸி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் பசங்க 2 பேருக்கும் வந்து மேங்கோ லஸ்ஸி வாங்கி குடிக்க வச்சுட்டோம். ஏன்னா ப்ரோக்ராம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் என்னன்னு தெரியாது, கரெக்டாக பசிக்குது அப்படின்வாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஸ்நாக்ஸுமே வாங்கிக்கிட்டோம். ரிப்பன் பகோடா, முறுக்கு அந்த மாதிரி காரில் சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போ கோயிலேருந்து கிளம்பி நம்ம நேராக வந்து ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஷெரட்டன் ஹோட்டலில் தான் அந்த ப்ரோக்ராம் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட 3 நாள் வந்து சூப்பராக வந்து செம கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் எங்களால் வந்து எல்லா நாளும் போய் அட்டன் பண்ண முடியல. ஏன்னா பசங்களை மேனேஜ் பண்ணுறது தான் மெயினாக வந்து பெரிய விஷயம். அதனால் இந்த ஒரு நாள் மட்டும் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நம்ம ஹோட்டல் கிட்ட வந்தாச்சு. இதுதான் வந்து ஷெரட்டன் ஹோட்டல். ஸோ இங்கே போயிட்டு நம்ம பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நாங்களே வந்து 2 ரவுண்ட் வந்து சுற்றி வந்து தான் போட்டோம். அவ்வளோ கூட்டம், எல்லாருமே நம்ம மக்கள் தான். எங்கே திரும்பினாலும் நம்ம மக்கள் தான் இருந்தாங்க. அதுவும் எல்லோரும் பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லோரும் பார்த்திங்கன்னா நல்லா காஸ்டியூம்லாம் போட்டுட்டு சூப்பராக நடந்துட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருந்துச்சு. இப்போ இதுதான் வந்து ஹாலோட என்ட்ரன்ஸு. போகும்போதே ஏதோ கோயிலுக்குள்ளே என்டர் ஆகுற மாதிரி செம கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பூக்கள், அப்புறம் வந்து மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் சொம்பு, அப்புறம் வந்து கல்கண்டு அந்த மாதிரிலாம் வச்சு வரவேற்புலாம் அழகாக வச்சுருந்தாங்க. நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்த ரெஜிஸ்ட்ரேஷனை காட்டின உடனே நம்மளுக்கு வந்து ஒரு பேக் வந்து கொடுத்துட்டாங்க, ஒரு welcome back மாதிரி. அதுக்கப்புறம் நிறைய ஸ்டால்லாம் வச்சுருந்தாங்கங்க. என்ன ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஜுவல்லரி, அப்புறம் வந்து சாரீஸு, ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி நிறையா ஸ்டால்லாம் இருந்துச்சு. இதுதான் வந்து டைனிங் ஏரியா. எவ்வளோ பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஏரியா இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நான்வெஜ்ஜு, வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லிட்டு 2 மெனு இருக்குது. நம்ம ரெஜிஸ்டர் பண்ணும் போதே எப்படி வேணுமோ நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ரோக்ராம் நடக்கிற ஹாலு. இங்கே தான் வந்து 3 நாளாக தொடர்ந்து சூப்பராக நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஏராளமான தமிழர்கள் வந்து எல்லா ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. விதவிதமாக நிகழ்ச்சிகள் வந்து 3 நாளைக்குமே வந்து ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழ் பாரம்பரியத்துக்கு ஏற்ற மாதிரியே வந்து அமைஞ்சிருந்தது. அதே மாதிரி சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், காவடி ஆட்டம், மயிலாட்டம், அப்புறம் வந்து குற்றால குறவஞ்சியோட கதையோட வந்த நடனமோட சேர்ந்து இருக்க மாதிரியான ஸ்கிட்டு அந்த மாதிரி நிறைய வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஈவினிங் வந்ததுனால எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் மியூசிக் அண்ட் டின்னர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நம்மளோட டின்னருக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்க டிக்கெட்டு. இது வந்து veg counter, vegetarian counter. So நாங்கள் வந்து நின்றுட்டுருக்கேன். வெஜ் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லோரும் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து வாலண்டியர்ஸ் தான். எல்லாருமே வந்து தமிழ் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்களும் தமிழர்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து தான் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுறது. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, குருமா, அப்புறம் வந்து சாம்பார் இட்லி, கோபி மஞ்சூரியன், அப்புறம் வந்து சேமியாவில் வந்து தயிர் சாதம் வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஊறுகாய், சட்னி எல்லாமே வந்து இருந்துச்சு. ஸோ ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு டின்னர். அப்புறம் வந்து ஐஸ்கிரீமு, அப்புறம் டெசர்ட்டு எல்லாமே வந்து செமையாக வச்சுருந்தாங்க. ஸோ ஐஸ்கிரீமே பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த அத்தி பழத்தில் ஐஸ்கிரீமு அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம டின்னரை முடிச்சுட்டு வந்து ஆடிட்டோரியமில் வந்து உட்காந்துட்டோம். ஒவ்வொரு ப்ரோக்ராமாக வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிலம்பம் இருந்துச்சு. ஸோ பசங்க இங்கே இருக்கிற பசங்க வந்து கற்றுக்கிட்டு அதை இவ்வளோ சிறப்பாக வந்து ஸ்டேஜ் மேலே பர்ஃபார்ம் பண்ணது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது.
சின்ன பசங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்கெல்லாம் கூட வந்து இங்கே கிளாஸ் எடுத்து கற்றுக்குறாங்கங்க கிளாஸ்க்கு போயிட்டு. அதே மாதிரி இந்த வாள் சண்டை, அந்த மாதிரி பறையாட்டம், அந்த மாதிரி நிறையா வந்து இங்கே சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு கற்றுக்கலாம். இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லேயும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து இது அமையுது. நான் வந்து இந்தியாவில் இருக்கும் போது கூட இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கறதுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டியே வந்து கிடைச்சது கிடையாது. ஏதாவது திருவிழாவில் இல்லை ஊருக்கு போகும்போது அந்த மாதிரி டைமில் தான் வந்து பார்த்தே இருக்கேன். பட் இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் நம்ம வந்து நம்மளோட பாரம்பரிய கலைகளை வந்து பார்க்கறது ரொம்பவே வந்து அற்புதமாக இருந்தது, சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபவுண்டேஷன், ஃபெட்னா அந்த மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன் இருக்குது. அவங்களோட அடுத்தடுத்த ப்ரோக்ராம்ஸ்லாம் வந்து வரப்போகுது. ஒன்று வந்து சிகாகோலே நடக்க போகுது, இன்னொன்று வந்து டெக்சாஸில் நடக்க போகிறதா அங்கே வந்து பேம்ப்ளெட் கூட வச்சுருந்தாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சிகள் பற்றின விவரத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இன்னிசை நிகழ்ச்சி தான் ஆரம்பிக்க போகுது. அதுக்கு வந்திருந்த கலைஞர்கள் எல்லாரையுமே வந்து வரவேற்றுட்டு இருந்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்களா, இதில் நிறைய பேர் வந்து சூப்பர் சிங்கர்ஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணவங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருந்தார் பார்த்தீங்களா, அவருமே வந்திருந்தார். ஸோ அவங்களோட நிகழ்ச்சியை தான் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
பட்டுள்ளது. பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளார். Please welcome Deepshikha to the stage.
Sudarshan Ashok இவர் சியாட்டிலில் வாழும் ஒரு இசை கலைஞர். பல பிரபலமான தென்னிந்திய இசையமைப்பாளர்களுக்கும் G V Prakash, hip hop Tamizha, Devi Sri Prasad, Leonie James, Ghibran உள்ளிட்ட பலரின் இசையமைப்பில் பாடியுள்ளார். ஆக்சிஜன், மறப்பதில்லை நெஞ்சம், உசிரே உசிரே ஆகியவை இவரது பிரபலமான பாடல்கள்.
Thank you. இவர் ஒரு பாடகி மற்றும் பாடலாசிரியர். சன் சிங்கரில் இறுதி போட்டியாளர். 10 தென்னிந்திய திரைப்படங்களில் பாடியுள்ளார். 8 வெவ்வேறு வெவ்வேறு மொழிகளில் பாடி கூடிய.
In the interest of time, நாங்கள் கொஞ்சம் ரீஷஃபிள் பண்ணியிருக்கோம் எங்கள் set list. So we're going to start with some melody duets, and then if time permits, we will go into solos.
இந்த லைட் மியூசிக் நிகழ்ச்சி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் எல்லா ஏஜுக்கும் தகுந்த மாதிரி பழைய சாங்கு, அதுக்கப்புறம் வந்து எயிட்டிஸில் இருக்க சாங்கு, அப்புறம் வந்து 2K கிட்ஸ்க்கான சாங்கு, இப்போ ரீசெண்ட் சாங்கு, அந்த மாதிரி சொல்லிட்டு எல்லா ஜானர்லேருந்துமே வந்து சூப்பராக பாடிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களுமே வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது மட்டும் இல்லாமல் நிறையா வந்து ஸ்கிட்லாம் கூட நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது குற்றால குறவஞ்சி, அப்புறம் பரதநாட்டியம், அந்த மாதிரியான நிறையா கிளாசிக்கல் டான்ஸு, அப்புறம் ஒவ்வொரு டான்ஸ் ஸ்கூலில் ரெப்ரசன்ட் பண்ணியும் கூட நிறைய பேர் வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ பசங்களுமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானேங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு அமெரிக்காவில் வந்து கிடைக்குதுன்னா அது வந்து ரொம்பவே பெரிய விஷயம். ஸோ நாங்களுமே வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அன்றைக்கி எனக்கு ரொம்ப ரொம்ப மெமரபுளான டே. நான் வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருந்து சாலமன் பாப்பையா ஐயா அவர்களை வந்து நான் நேரில் சந்தித்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ இதோட வந்து இந்த vlog வந்து முடியுது. இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறேன். Until then, bye, take care, thank you.